ஒரு வாசவி பாடல், லிங்காஷ்டகம் மெட்டில். வாசவி தாயே வரமருள்வாயே, வைசிய குலத்தின் தெய்வமும் நீயே. வாசவி தாயே வரமருள்வாயே, வைசிய குலத்தின் தெய்வமும் நீயே. வைஷ்ணவி நீயே வாராகி நீயே, வந்தமை காப்பாய் வாசவி தாயே. பெனுகொண்ட நகரில் அவதரித்தாயே, கருணை நகரில் குடிகொண்டாயே. அன்புடன் நாங்கள் வந்துனை துதித்தோம், வந்தமை காப்பாய் வாசவி தாயே. குசுமரன் புதல்வி வாசவி தாயே, குறைகள் தீர்த்திட வந்தருள்வாயே. அம்சவாகினி அநாதரட்சகி, வந்தமை காப்பாய் வாசவி தாயே. குலத்தினை காத்திட நெருப்பினில் குதித்தாய், எங்கள் கோத்திரம் தெய்வமும் நீயே. கூடியும் பாடியும் ஆடி மகிழ்வோம், வந்தமை காப்பாய் வாசவி தாயே. பரம்பொருளான கன்னிகை நீயே, பரமதயாபரி பார்வதி தாயே. பத்மமும் நீயே பார்கவி நீயே, வந்தமை காப்பாய் வாசவி தாயே. கல்வியில் கானத்தில் இருப்பவள் நீயே, கதம்ப மாலை சூட்டிடுவோமே. கமலாட்சி நீயே காமாட்சி நீயே, வந்தமை காப்பாய் வாசவி தாயே. மாதங்கள் 12 ஆகிய தாயே, காலையும் மாலையும் மானவள் நீயே. மகிழமும் நீயே மாதங்கி நீயே, வந்தமை காப்பாய் வாசவி தாயே. ஒற்றுமை உணர்வை ஊட்டி வளர்த்து உலகத்தை காத்திட வந்தருள்வாயே. ஓங்காரம் நீயே ரீங்காரம் நீயே, வந்தமை காப்பாய் வாசவி தாயே.
அகிலம் போற்றிடும் அற்புத வாழ்வை அளித்திடும் நீயே ஆனந்தமாயே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி வந்தமை காப்பாய் வாசவி தாயே. வெற்றிகள் பலவும் குவிந்திடும் நாளும் வேத விலாசினி வரம் தருவாயே. வேப்பிலை நீயே வெக்காளி நீயே வந்தமை காப்பாய் வாசவி தாயே. பெருமைகள் பல கொண்டு விளங்கிடுவாயே, பேரருள் தரவே வந்திடுவாயே. புவனத்தை ஆளும் புவனேஸ்வரியே வந்தமை காப்பாய் வாசவி தாயே. அகில சராசரம் வந்துனை துதிக்க அற்புத வரங்கள் அளித்திடுவாயே. அன்னபூரணி ஆனந்த ரூபிணி வந்தமை காப்பாய் வாசவி தாயே. வாசவி தாயே வரமருள்வாயே, வைசிய குலத்தின் தெய்வமும் நீயே. வைஷ்ணவி நீயே வாராகி நீயே வந்தமை காப்பாய் வாசவி தாயே.